இந்த நூலகத்திற்கு வந்து நான் இரண்டு செய்திகளை தெரிந்து கொண்டேன் என்றால், இந்த நூல்கள் நமக்கு பலாயிரக்கணக்கான அறிவு செய்திகளை இந்த உள்ளே அடங்கி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நமது கவிஞர் ஜீவி அவர்கள், அவர் அதிகமாக தமிழ்நாடு முழுவதும் பேசக்கூடியவர், அதிகமாக அவர் கவி பாடக்கூடியவர். அப்படிப்பட்டவர் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால், அவருடைய திருக்கரங்களால் இந்த பட்டுக்கோட்டை தமிழின் பாட்டுக்கோட்டை என்ற தலைப்பில் அவர் ஒரு கவிதை நூலை வெளியிட்டிருக்கிறார். அவருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலே நான் எதாவது என்ன எழுதியிருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது, ஒரு தலைப்பில் தூங்காதே தம்பி தூங்காதே என்று எழுதியிருக்கிறார். மனிதனாக இருக்கின்ற அத்தனை பேரும் தூங்க வேண்டும், ஆனால் விழித்திருக்க வேண்டிய நேரத்தில் விழித்திருக்க வேண்டும் என்ற இந்த கருத்தை இவர் இந்த நூலிலே சொல்லியிருக்கிறார் கவிஞர் ஜீவி அவர்கள். நானும் ஒன்றிய பெருந்தலைவராக என்னுடைய பயணத்தை தொடங்குகின்ற பொழுது, என்னுடைய அறந்தாங்கி யூனியன் சேர்மன் ஆன உடனே முதல்ல என்னுடைய டேபிளில் ஒரு வாசகத்தை எழுதி நான் வச்சிருந்தேன். என்ன அலுவலகத்தில் வந்து பார்த்தவங்க தெரியும். 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவன் எருமை என்று எழுதி வைத்து, இதை எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.